Pandian store சீரியல்ல இருந்து விலகிற ஹீரோ ஒழுங்காக தானே போயிட்டுருக்குது, அதுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அப்புறம் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர காண்டில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் எத்தனையோ சீரியல்கள் ஒளிபரப்பாகிட்டு வந்தாலும் ஒரு சில சீரியல்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அதிகமான வரவேற்பையும் ஆதரவையும் பெற்றுட்டு வருது. ஸோ அதில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகம் பார்த்தீங்கன்னா குடும்ப கதையும் கூட்டு குடும்பத்தோட முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கிற விதமாக இருந்ததுனால இந்த கதை பார்த்தீங்க அப்படின்னா 1000 எபிசோட்ஸ்க்கும் மேலே வெற்றிகரமாக போய் முடிஞ்சுது. இதை தொடர்ந்து இப்போது பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது பாகமும் ஒளிபரப்பாகிட்டு வராங்க. ஸோ இந்த சீரியலுமே முதல் பாகத்தை விடவும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. பாண்டியன் கண்டிப்போடையும் கஞ்சத்தனமாகவும் இருந்து பிள்ளைகளை எப்படி வழி நடத்துகிறாரு அப்படிங்கிற மாதிரியா காட்டுற விதமாக இந்த சீரியல் இப்போ போயிட்டுருக்குது. ஸோ அந்த வகையில் கதிரன் ராஜினுடைய கெமிஸ்ட்ரி, இவங்களுடைய டாம் அண்ட் ஜெரி சண்டை அண்ட் காதல் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இடம் பிடிச்சிருச்சு. இதை தொடர்ந்து முதல் பாகத்தில் நடித்த மீனா இதுலேயுமே தொடர்ந்து மீனா அப்படிங்கிற கேரக்டரில் தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. பட் ஆரம்பத்தில் மீனாவை பார்க்குறதுக்கு செட் ஆகலை, அதுலேயும் செந்திலுக்கு அக்கா போல் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பல நெகட்டிவான விமர்சனங்கள் வந்துச்சு. ஆனால் அது எல்லாத்தையுமே தன்னுடைய நடிப்பால் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கடிக்க செஞ்சு இப்போ மீனா செந்திலை பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாவும் இந்த ஜோடி பார்த்தீங்கன்னா பெயர் எடுத்துருச்சு. இப்படி இவங்களை சுற்றியே இந்த கதை போயிட்டுருக்கிற இந்த சமயத்தில் தான் இதில் முக்கிய கேரக்டரில் நடிக்கிற செந்தில் அப்படிங்கிற வசந்த் வசி இந்த சீரியல்ல இருந்து விலக போகிறதா தகவல்கள் வெளியாகி இருக்குது. இவர் ஏற்கனவே குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரீசெண்டாக தான் எலிமினேட் பண்ணப்பட்டார். இது தொடர்ந்து சீரியல்ல இருந்தும் விலக போகிறதா செய்திகள் வெளியாகி இருக்குது. இதுக்கு பதிலாக வேற யார் வராங்க அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்தில் மீனாவுக்கு ஜோடியாக ஜீவா கேரக்டரில் நடித்த வெங்கட் ரங்கநாதன் தான் மறுபடியும் இப்போ மீனாவுக்கு ஜோடியாக நடிக்க போகிறாரு. இவர் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசலிலே அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிட்டு வந்தார். ஆனால் இந்த சீரியல் பெருசாக டிஆர்பி ஓடாமல் இருந்ததுனால அவசர அவசரமாக வந்துட்டு முடிச்சிட்டாங்க. அதனால் இப்போது எந்த வாய்ப்புமே இல்லாமல் இருக்கிற வெங்கட்டுக்கு மறுபடியும் மீனா கூட சேர்ந்து நடிக்கிற சான்ஸ் கிடைக்க போகுது. இது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருந்தாலும் இப்போது மீனா செந்தில் அப்படிங்கிற ஜோடியில் கெமிஸ்ட்ரி வர ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கும் பிடிச்சிட்ட நிலையில் நல்லா தானப்பா கதை போயிட்டுருக்குது, ஏன் திடீர்னு இந்த மாற்றம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த அதிருப்தி எவ்வளோ சீக்கிரம் திருப்திகரமாக மாறப்போகுது அப்படிங்கிறத நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ எனிவே மீனாவுக்கு ஜோடியாக இப்போது செந்தில்லா நடிச்சிட்ருக்கிற வசந்த் வசி பொருத்தமாக இருப்பாரா, அப்படி இல்லைனா மீனாவுக்கு எப்போதுமே ஜீவா தான் அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் ஸ்டோர்ஸ் முதல் பாகத்தில் நடித்த வெங்கட் ரங்கநாதன் வந்துட்டு மீனாவுக்கு பொருத்தமாக இருப்பாரா? ஸோ மீனாவுக்கு ஏற்ற ஜோடி யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.